யாரு? எழில், நீ எப்படி இங்க?
நான் தான் வரேன்னு சொன்னேனே, நீங்க தான் வேணான்னு சொன்னீங்க. அதான் நானே வந்துட்டேன்.
சாருக்கு என்ன திடீர்னு ஆபீஸ் மேல அக்கறை?
இது என்னடா வம்பா இருக்கு? ஆஃபீஸ்க்கு வரவே மாட்டேங்கிறேன்னு நீங்க தான் திட்டிகிட்டே இருந்தீங்க. எக்ஸாம் எழுதலை, ஷார்ட் ஃபிலிம் ரிசல்ட் வேற எப்போ வரும்னு தெரியல. அதான் சும்மா உங்க ஆஃபீஸை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நீ பேசுறத பார்த்தா அதுக்கு வந்த மாதிரி தெரியலையே.
வேற எதுக்கு வந்த மாதிரி தெரியுது?
உனக்கெல்லாம் உருப்படுற ஐடியாவே வராதே, அப்புறம் எப்படி ஆபீஸ்க்கு?
அதெல்லாம் இருக்கட்டும். வீட்ல இருந்து எனக்கு முன்னாடியே மீட்டிங் இருக்குன்னு கிளம்புனீங்க, அதுவும் கார்ல கிளம்புனீங்க. உங்களுக்கு பின்னாடி ஷேர் ஆட்டோ பிடிச்சு வந்த நானே அப்பவே வந்துட்டேன். நீங்க 2 மணி நேரம் கழிச்சு வரீங்க.
அது வழியில ஒரு மீட்டிங் இருந்துச்சு, ஒரு ஆளை சந்திக்க வேண்டியிருந்துச்சு, அதான் லேட் ஆச்சு.
மீட்டிங் தானே இருந்துச்சு, ஏன் இப்படி டேட்டிங் போயிட்டு வந்த மாதிரி டென்ஷனா வரீங்க?
டேய் எழில், என்னடா பேசிட்டு இருக்க? ஒரு அப்பா கிட்ட பேசுற மாதிரியா பேசிட்டு இருக்க? இடியட்.
நீங்க மட்டும் என்ன ஒரு அப்பா மாதிரியா நடந்துக்கிறீங்க?
ஏய், நான் என்ன நடந்துக்கல?
ஆபீஸ்ல மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டு இவ்வளோ லேட்டா ஆபீஸ்க்கு வரீங்க?
ஏய், உனக்கு என்ன புரியாதா? நான் தான் சொன்னேன்ல, ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருந்துச்சு, ஒரு ஆளை சந்திக்க வேண்டி இருந்துச்சு, அதான் லேட் ஆச்சுன்னு.
சரி, அதை விடுங்க. ஆபீஸ்ல யாரோ இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி தானே காலையில வீட்ல இருந்து சீக்கிரமா கிளம்புனீங்க. யாரு இறந்து போனாங்க?
அது வந்து
யாருமே இறந்து போகல. எந்த ஸ்டாஃபோட ரிலேட்டிவும் இறந்து போகல. எல்லாமே பொய்.
டேய், என்ன உன் அப்பாவே வேவு பாக்குறியா?
எனக்கு வேற வேலையில பாருங்க. ஏன்பா ஏன் அப்படி பொய் சொன்னீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இன்னைக்கு காலையில அம்மாவோட பூஜையில இருக்கவே கூடாதுன்னு உங்களுக்கு அப்படி என்ன பிடிவாதம்? யாரோ செத்து போயிட்டாங்கன்னு பொய் சொல்லிட்டு ஏன் இப்படி ஆபீஸ்ல வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க?
டேய், அது எல்லாம் என்னோட இஷ்டம். உன்ன மாதிரி உருப்படாத பையனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
எனக்கு சத்தியமா புரியல. அப்படி பொய் சொல்லிட்டு வீட்டுல ஏன்பா நீங்க இல்லாம இருக்கணும்? வந்த எல்லாருமே உங்களை தான்ப்பா கேட்டாங்க. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நேரத்துல அம்மா என்னைக்காவது உங்க கூட இல்லாம இருந்திருக்காங்களா?
எழில், உங்க அம்மா ஒரு பைத்தியக்காரி, அவ ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பா. நான் கூட துணை இருக்கணுமா? எனக்கு ஒரு வேலை இல்ல.
எங்க அம்மா பைத்தியக்காரி மாதிரி செய்யற வேலை உங்களை மாதிரி ஒரு ஆளை நம்புறதுதான்.
ஏய்
எப்பவோ விட்டுட்டு போயிருக்கணும்.
எழில்,
என்ன எல்லாமே பொய். நீங்களே ஒரு பொய்ப்பா. நீங்க நடந்துக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? குன்னக்குடி போனதுக்கு இது வரைக்கும் நீங்க சொன்ன எல்லா காரணமும் பொய். அங்க போய் நீங்க செய்ய ஒரு வேலையும் இல்லைன்னு தெரியாத அளவுக்கு நான் என்ன முட்டாளா? வீட்ல திடீர்னு போட்டோவை கழட்டுறீங்க. இன்னைக்கு காலையில கிளம்பி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆபீஸ்ல மீட்டிங்னு சொல்லிட்டு நீங்க எங்கப்பா ஊர் சுத்திட்டு வரீங்க?
டேய், என்ன சொன்ன? நான் ஊர் சுத்துறேனா? உன்ன மாதிரி ஒரு தண்டச்சோறு பெத்து அதுக்கு தினம் சோறு போடுறேல, அதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? என்ன பார்த்து ஊர் சுத்துறியான்னு கேக்குறே நீ?
பெத்தா சோறு போடணும். ஏன் நீங்க வேலைக்கு போற வரைக்கும் உங்க அப்பா உங்களுக்கு சோறு போடலையா?
இது பாரு எழில், ரொம்ப பேசுற.
இருங்கப்பா, நான் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லாம ஏதேதோ பேச வேணாம். உங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் எங்க அம்மா உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை கெடுக்க கூடாதுன்னு தான். அவங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச அமைதியை நான் ஏதாவது பேசி கெடுத்துடக்கூடாதுன்னு தான். மத்தபடி நீங்க நல்லவன்லாம் கிடையாது. உங்களை எங்க அம்மா வேணா நம்புவாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி எங்க அம்மா ஒரு பைத்தியம் தான். ஆனா நான் அப்படி கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன்ப்பா, எல்லாத்தையும் எப்பவும் நான் பார்த்துட்டே இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. மனசாட்சியே இல்லாம எங்க அம்மாவுக்கு ஏதாவது துரோகம் பண்ண நினைச்சீங்கன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
இவன் என்ன சொல்றான்? இவனுக்கு என்ன தெரியும்?
ம்,
அண்ணே, இந்த போட்டோஸ பாரு. இன்னைக்கு காலையில எடுத்தோம்ல,
டேய், ரொம்ப
ம்,
இத பாரு, இதுவும் நல்லா இருக்குல்ல?
நாளா இந்த வாட்ஸ்அப் போக மாட்டேங்குதுடா.
நல்லா இருக்கு
அது ஏதாவது நெட்வொர்க் எரரா இருக்கும் பாட்டி.
என்ன எரரு?
நெட்வொர்க்
என்ன ஒர்க்கோ?
புரிஞ்சிருச்சா?
டேய் எழு,
அம்மா.
சும்மா இருங்க.
இந்தா இது அங்க வை.
ஆ, எடுத்துக்கோங்க பாட்டி.
ம் ம்.
ஏம்மா சாப்பிட்ற நேரத்தில் எதுக்குமா இதெல்லாம்?
இல்ல மாமா, நிறைய இருக்கு, வேஸ்ட் ஆயிடும், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறது. இங்கே என்ன சாப்பிட்றதுக்கு ஆளா இல்லை?
ம், சரிங்க மாமா.
கோபி,
ஆ அம்மா,
என்ன வந்ததுமே நேர மேல போற? வா, கொஞ்ச நேரம் இங்க உக்காரு.
இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
இப்படிதான் சொல்லுவ, ஆனா அங்கேயே உக்காந்துக்கிற. கொஞ்ச நேரம் கூட அம்மா கிட்ட பேசுறதே இல்ல. வந்து உக்காருப்பா.
ஏய், அவன் தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாரங்கிறான்ல, எப்படியும் சாப்பிட வருவான்ல, அங்கே உட்காந்து பேசு.
ஏங்க, அவன் சாப்பிட உக்காந்த உடனே ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்
ஒன்னு பாக்கிய ஆரம்பிக்கிறான், இல்லைன்னா எழில ஆரம்பிக்கிறான். கோபி டென்ஷன் ஆகி சாப்பிடாம பாதியில எந்திரிச்சு போயிடுறான். இதானே இந்த வீட்டுல நடக்குது.
ம் பாப்பா வந்து உட்காரு, வந்து உட்காந்து பேசு. உங்கள் அம்மா தான் பேசணும்னு சொல்கிறாள்ல, வந்து உட்காந்து பேசிட்டு போ.
வா கோபி,
ஆ சரிம்மா.
சின்ன நொல்ல.
உக்காரு.
அப்பா, உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சேனே, செக் பண்ணீங்களா?
ஆ மெயிலை பார்த்தேன் செடியா, பட் அதை ஓப்பன் பண்ணி ரீட் பண்ண டைம் இல்லை.
ஓ,
அதை பார்த்ததுக்கப்புறம் I'll get back to you. Okay?
நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க.
ஆ சரி,
அந்த மெயிலுக்கு உங்கள் சஜஷன் எனக்கு கொஞ்சம் முக்கியமாக தேவைப்படுதுப்பா.
ஷியோர்.
ஏங்க, எழில் இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்தானா?
ஆபீஸ்க்கெல்லாம் வரமாட்டேங்கிறான்னு அப்படி இப்படின்னு சொன்னியேடா, வந்தானாமே. எழில் இங்க வந்து சொன்னான். எழில் திருந்திடுவான் போல இருக்கு.
ஆ அப்பா, என்ன டென்ஷனா இருக்கீங்க?
நானா? ஒன்றும் இல்லையே, நோ டென்ஷன்.
இனியா, எப்ப ஒயிட் வாஷுக்கு ஆள் வராங்கன்னு கேள.
ம். டாடி, இன்னைக்கு காலையில நீங்க இருந்திருக்கலாம்.
ஆ
அம்மாவோட பிசினஸ் இனாகரேஷன் போட்டோல ஒரு போட்டோல கூட நீங்க இல்ல. எல்லாரும் இருக்கோம், நீங்க மட்டும் இல்ல.
அவன் தான் சொன்னானே ஏதோ தவிர்க்க முடியாத வேலை இருக்குன்னு.
ம்
அப்படியா? அப்படி என்ன தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்?
அது
ஏய், சொன்னாருல்லடா.
ஆ சொன்னாருமா, ஏதோ ஆஃபீஸ் ஸ்டாஃபோட ரிலேட்டிவ் இறந்து போனதா சொன்னாரு. ஆமாம்மா, நான் ஆஃபீஸ் போனப்ப கூட என்கிட்ட சொன்னாங்க. எல்லாருமே ஆஃபீஸ்ல பயங்கர சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இனியா, உன்னை நான் என்ன கேட்க சொன்னா நீ என்ன கேட்குற?
ம்
ஒயிட் வாஷ் எப்ப பண்றாருன்னு கேளு கேளு.
ம்.
ஏண்டா வெள்ளடிக்கு ஏதோ ஆள் வராங்கன்னு சொன்னா எப்போ வராங்க?
ம் ம்
இல்லைப்பா, இப்போ வேண்டாம்ப்பா.
அதுக்கு தானேங்க போட்டோவெல்லாம் கழட்டி வச்சீங்க.
ஆ
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. ஒயிட் வாஷ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது ஃபோட்டோஸ் எல்லாம் கழட்டி வைப்பாங்களா? ஒயிட் வாஷ் பண்ணும்போது தானே ஃபோட்டோஸ் எல்லாம் கழட்டி வைப்பாங்க.
ஏய், அவங்க கழட்டும் போது ஏதாவது ஆக்சிடென்ட்ல கை தவறி விழுந்து உடஞ்சிருமே, அதான் அந்த பயத்தில் தான் நானே கழட்டினேன்.
அப்பா, அதுக்கு அவங்க வந்த உடனே போட்டோவை கழட்டினா போதாதா? நீங்க பண்ணதெல்லாம் பார்த்தப்போ எனக்கே கொஞ்சம் ஃபன்னா இருந்தது.
சரியா, நம்ம ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேல்யூபிள்டா.
ம் ம்.
வர்றவங்க ஏதாவது ஆக்சிடென்ட்ல உடச்சிருவாங்கன்ற பயத்தில் தான் நானே ஒரு சேஃப்டிக்காக கழட்டி வச்சேன்டா, அவ்வளோதான்.
ம்.
அதெல்லாம் இருக்கட்டும், வெள்ளை அடிக்கிறதுக்கு ஆள் எப்போ வராங்க? நாங்கள் ரெடி ஆகணும்ல. சோபா செட்டையெல்லாம் மூடி வைக்கணும். என்ன கீழே மட்டும் அடிக்க போகிறாங்களா இல்லை மொத்த வீட்டை அடிக்க போகிறாங்களா?
இல்லைப்பா, இப்போ ஒயிட் வாஷ் பண்ணலப்பா.
ஆ,
ஆ, அதுக்கு தானேங்க நீங்க போட்டோவெல்லாம் கழட்டினீங்க.
ஃபோட்டோ கட்டினேன் ஃபோட்டோ கட்டினேன்னு அதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பீங்களா? ஆ, கட்டினேன், ஓகே, அதுக்கு என்ன இப்போ?
இல்ல கோபி, அவசரமா ஒயிட் வாஷ் பண்ண போறதா சொன்னியே.
இல்லைம்மா, அந்த ஒரு பிளானோட தான் ஃபோட்டோஸ் எல்லாம் கட்டினேன். ஆனால் அந்த பெயிண்டிங் பண்ண வரவங்க கொஞ்சம் எஸ்டிமேட் அதிகமாக கொடுத்துட்டாங்கம்மா. அந்த அளவுக்கு என்கிட்ட இப்போ பணம் இல்லை. சரி, ஒரு 2 மாதம் கழிச்சு பண்ணிக்கலாம் தான் அவங்கள வேணான்னு சொல்லிட்டேம்மா.
ஓ, பட்ஜெட்டெல்லாம் கேட்காம தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் கழட்டி வச்சீங்க இல்ல?
டேய்,
ஏங்க என்னடா நீ?
டேய்,
ஏண்டா அவன் சாப்பிடும்போதான் வந்து சண்டை போடுவீங்க? ஆ? இப்பவாவது கொஞ்ச நேரம் அவனை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
உன் பச்சை பிள்ளை இங்கே யாரும் ஒன்றும் சொல்லலை.
பங்க.
ம், இந்த ஃபோட்டோலாம் கட்டினது தானே உங்களுக்கெல்லாம் பிரச்சனை. மாட்டிக்கங்க, நீங்களே மாட்டிக்கங்க. வந்ததுலேருந்து ஃபோட்டோ ஃபோட்டோன்னு அதையே சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏய், நான் ஒயிட் வாஷ் பண்ணலாம் தான் நினச்சேன். நம்ம ஃபோட்டோஸ்லாம் எவ்வளோ வேல்யூபிள்னு எனக்கு தான் தெரியும். அவங்க கழட்டினா உடஞ்சிருமேன்னு தான் நான் பத்திரமா எடுத்து பாதுகாப்பான இடத்துல வச்சேன். ஒயிட் வாஷ் அந்த பட்ஜெட்டு ஒத்து வரல. இப்போதைக்கு ஒயிட் வாஷ் பண்ண வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
என்ன நடிப்பு நடிக்கிறார் இவரு.
எங்க என்னாச்சு இவனுக்கு?
அவன் என்னைக்கு ஒழுங்கா இருந்தான்? என்னாச்சுன்னு கேட்குற புதுசா?
அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா பிஹேவ் பண்றாருல.
நீங்க சொன்ன மாதிரி போட்டோ எல்லாம் அப்புறமா கழட்டினா போதாதா? இப்போ எதுக்கு அவசரமா கழட்டணும்? திரும்பவும் எதுக்கு கொண்டு வரணும்?
எனக்கு தெரிஞ்சு அப்பா ஒயிட் வாஷுக்கு கேட்டிருக்கவே மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் வீட்டுக்கு வரும்போது போட்டோ எல்லாம் பார்த்து கண்ணு வச்சிடுவாங்கன்னு நினைச்சானே என்னமோ.
ஆமா, கண்ணு வைக்கிறாங்க வந்து. அப்படி யார் இங்க வீட்டுக்கு வரா?
அதான் இவ கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இருந்தாளே.
ஆ, அவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை பாரு, இங்க வந்து கண்ணு வைக்கிறது தான் வேலை. அவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கான்னா நீ வேற அவனுக்கு ஏத்தாப்புல பேசிக்கிட்டு.
அவன் என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும். அதுக்காக பிள்ளைங்களுக்கு முன்னாடி பைத்தியக்காரத்தனம்னு சொல்லாதீங்க.
என்னடா எழிலு, உங்க அப்பா ஏன் இப்படி பண்ணிட்டு போறாரு? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அம்மா.
ஆ எழு, இந்த மிஷினை எப்படி போடுறதுன்னு சொல்லிக் கொடுடா, நான் அரைச்சு பாக்குறேன்.
என்னம்மா? மா இப்பவே வா.
ஆமா, பகல்ல எல்லாரையும் தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கு, வறுக்க கூட முடியல. அதான் இப்பவே பண்ணிடவா?
ம் சரிம்மா. இங்க வா, இங்க ஒரு சுவிட்ச் இருக்கு பாரு, இதை ஆன் பண்ணா போதும்.
ஆ ஆ ம்.
சரியா?
ஏய் இரு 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 இரு.
ஆ
ம், இப்போ ஆன் பண்ணு.
ஆன் பண்ணிட்டா?
இப்போ பண்ணுடா.
ஆ இருமா.
ஆ ஆ
ஆ ஆ பொறுமையா. ஆ பொறுமையா போடுமா.
ஆ
ஆ போடு போடு.
ஆ இன்னும் போடலாமாடா?
ஆ ஆ ஆ போடு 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 போடு.
ஆ
பொறுமையா பொறுமையா. ஆ போதுமா போதும். போதுமா.
ஆ. என்னடா இது இவ்ளோ சத்தம் போடுது?
மெஷின்னா இந்த சத்தம் கூட போடாம எப்படிமா?
ஐயோ, எல்லாரும் எந்திரிச்சு வந்துருவாங்கடா. போ, போய் கதவை சாத்திட்டு வா, போ.
ஆ சரி சரி சரி, இரு இரு இரு, அடைச்சிட்டு வரேன்.
போடா.
பாக்யா,
ஆ
என்ன பாக்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லைங்க, ஒன்றும் பண்ணல.
ச்சே, என்ன சத்தம், தூங்கவே முடியல. முதல்ல ஆஃப் பண்ணுங்க.
ஆ
என்ன இந்த நேரத்துல மிஷின் சத்தம் கேட்டுட்டு இருக்கு?
புது மிஷினை ஓட்டி பார்த்தோம், அவ்வளோதாங்க.
உனக்கு அறிவு இருக்கா? நைட்லயே அதெல்லாம் பண்ணுவ? எவ்வளவு சத்தம் கேக்குது, யாரும் தூங்க வேண்டாமா? பக்கத்துல இருக்கிறவங்களா என்ன நினைப்பாங்க? டேய், ஆஃப் பண்ணா
ஆ
இல்ல
என்னது இது? மோட்டர் கீட்டர் போட்டியா இவ்ளோ சத்தம்?
இல்ல அத்தை, புது மிஷினை ஓட்டுனேன்.
பாருங்கம்மா.
பகல்ல தான் ஏதோ வறுக்கிறேன்னு சொல்லி வறுத்துக்கிட்டே இருந்த, ஒரே இருமிக்கிட்டே இருந்தோம். இப்போ ராத்திரியில இந்த சத்தம் வேறயா?
பாட்டி, இதெல்லாம் ஒரு சத்தமா பாட்டி? மிக்சி ஓடின மாதிரி தானே ஓடிட்டு இருந்தது.
யாராவது மிக்சியை ராத்திரி போடுவாங்களாடா?
இல்ல அத்தை, நீங்க கதவை அடைச்சிட்டு எல்லாரும் தூங்குனீங்க, சத்தம் கேட்காதுன்னு நினைச்சேன்.
நான்சென்ஸ். கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கலானா விடுறியா? அப்படி சத்தம் கேக்குது, பதறி எந்திரிச்சு ஓடி வரேன். நிம்மதியா தூங்க முடியலன்னா வீட்டுக்கு எதுக்கு வரணும்?
ஆ விடுப்பா, இவ இனிமே மிஷின் போட மாட்டா. நீ போ, நீ போய் தூங்குப்பா,
சரிம்மா. நியூசன்ஸ்.
போ.
ச்சே.
சாரி அத்தை.
உனக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சுதான் ஆகணும்னு புரியுது, ஆனா மத்தவங்க தூங்குறதும் முக்கியம் இல்லையா? பாரு, கோபி பாவம் அவ்வளவு நேரம் வேலை செஞ்சுட்டு வரான். அவன் நிம்மதியா கொஞ்ச நேரமாவது தூங்க வேண்டாமா? ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இதெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ள வச்சு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு மத்தவங்கள தொந்தரவு பண்ணாம என்ன செய்யணுமோ செய்.
நீ ஏமா சும்மா நிக்கிற?
ஆ,
நீயும் ஏதாவது சொல்லிடு.
ஐயோ ஆண்டி, ஒன்னும் இல்ல ஆண்டி, சத்தம் கேட்டுச்சு. நீங்க தான் மிஷின் போட்டு பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் வந்தேன்.
நான் போடலம்மா, நீ போய் தூங்கு.
இல்ல ஆண்டி, அது
ஜெனி, சொன்னலம்மா நான் போட மாட்டேன், நீ போய் தூங்கு. கதவை அடைச்சுக்கோ, இனிமே நான் இதை போட மாட்டேன், போ.
ம்.